அதிமுக வேட்பாளர்கள் நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளனர். அதிமுக வேட்பாளர்கள் நாளைய தினம் வேட்புமனு தாக்கலை தொடங்க இருக்கின்றனர். 33 அதிமுக வேட்பாளர்கள் நாளை மதியம் 12 மணிக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கின்றனர். அதிமுக வேட்பாளர்கள் அனைவரும் நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. 33 அதிமுக வேட்பாளர்களும் நாளை மதியம் 12 மணிக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை சேலத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி நாளைய தினம் முதல் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என்று தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், முழு விவரம்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி மற்றும் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் மொத்தமாக 40 தொகுதிகளில் களம் காண இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக கூட்டணி கட்சி 5 தொகுதிகளும் இதர 2 கட்சிகளுக்கு 2 தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதிமுக வேட்பாளர்கள் 33 தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறார்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய அந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்கள் நாளை வேட்புமனு தாக்கலை செய்ய வேண்டும் என அதிமுக தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை சேலத்தில் கோயிலில் சாமி தரிசனம் செய்து சேலத்தில் தனது பிரச்சாரத்தினை தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை திருச்சியில் தனது பொதுக்கூட்டம் மூலமாக பிரச்சாரத்தினை முன்னெடுக்க இருக்கிறார். இந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் 2 தொகுதிகளில் பொதுக்கூட்டம் மூலமாக பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 15ஆம் தேதி ஏப்ரல் 15ஆம் தேதி தென் சென்னையில் அவரது பிரச்சாரத்தினை முடிக்க இருக்கிறார். இந்த நிலையில் தினந்தோறும் 2 தொகுதிகளுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனையினை மேற்கொண்டிருந்தார். அந்த ஆலோசனையில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்க அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுக்கு உரிய வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அதிமுகவினுடைய அந்த வேட்பாளர்கள் ஏ மற்றும் பி ஃபார்மில் விண்ணப்ப படிவம் எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும், வேட்புமனு தாக்கலை எவ்வாறு அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும், வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு என்ன நடைமுறையினை ஒவ்வொரு வேட்பாளர்களும் பின்பற்ற வேண்டும் என்பது குறித்தான 4 பக்க அறிக்கை என்பது அவர்களுக்கு விளக்க அறிக்கையாக வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நாளை காலை முதல் மாலை 5 மணிக்குள்ளாக அனைவரும் வேட்புமனு தாக்கலை செய்ய வேண்டும் என அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.